திருச்சிற்றம்பலம். நான் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் குருக்கள் பேசுகிறேன், வில்லிவாக்கத்துலேருந்து. இந்த கோவில் பார்த்திங்கன்னா 150 வருஷம் பழமை வாய்ந்த கோவில். இது வந்து சித்தர் வந்து வழிபட்டிருந்தார். வழிபட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த லிங்கம் வந்து மண்ணில் புதஞ்சிருந்தது. இந்த லிங்கத்தை எடுத்து வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தோம். பார்த்திங்கன்னா எங்கள் லிங்கம் இந்த அர்த்தநாரீஸ்வரர் லிங்கமும் இந்த பாகப்பிரியாள் அம்பாலும் வெளியே இருக்கிற விநாயகரும் பழைய சிலைகளாகும். அதுக்கப்புறமா நாங்கள் புதுப்பிச்சு ஒரு வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த பிரகாரம்லாம் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தான் இந்த சிவனுடைய அந்த அம்பாள் இருக்கிற உருவம் தெரியும். அர்த்தநாரீஸ்வரன்றது அம்பாள் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியும். அந்த ஒரு ஒரு பொருள் அபிஷேகம் பண்ணும்போது அந்த உருவம் வந்து கரெக்டாக வந்து க்ரீன் கலர், சிகப்பு கலர், அந்த மாதிரி கலரில் வந்து அந்த லிங்கத்தில் வந்து மாறிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தான் அந்த அம்பாளை பார்க்க முடியும். இது வந்து அவர் இந்த கோவிலுடைய ஒரு இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு என்ன விசேஷம், என்னென்ன பிரச்சனைகள் வராங்களோ அபிஷேகம் பண்ணாங்கன்னா உடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்வி எல்லாமே அவங்களுக்கு வந்து உடனடி அவர் இந்த தலத்துலேருந்து நடத்தி கொடுக்குறாரு. எல்லாரும் அவர் வந்து வழிபட்டுருக்காங்க. தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து மகா சிவராத்திரி இரவு 4 கால பூஜை பண்ணுறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவன் வந்து புறப்பாடு பண்ணுறோம். இது மாதிரி விசேஷங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டைத்தலை விநாயகர் இருக்கார். கல்விக்கும் படிப்புக்கும் என்ன வேண்டிட்டு போகிறீங்களோ அந்த அறிவை வந்து ஞாபகமாக உங்களுக்கு உங்கள் கூட இருந்து அந்த விநாயகர் கற்பம், அதாவது ரெட்டைத்தலை விநாயகர் உங்களுக்கு அந்த அறிவாற்றலை கொடுத்து கல்வியில் தேர்ச்சி பெற செய்கிறார். அதுவும் நடக்குது. அவர் அபிஷேகம் பண்ணால் இன்னும் விசேஷம். சக்கரத்தாழ்வார் இருக்கார். சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருக்க மாட்டார், பின்னாடி நரசிம்மர் இருக்கார். அது ஒரு விசேஷம். சக்கரத்தாழ்வாருக்கு புதன்கிழமையில் அர்ச்சனை பண்ணி தேன், பால் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து எடுத்துகிட்டு வந்து புதன்கிழமையில் பூஜை பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சகல தோஷங்களும் என்னென்ன காரியங்களும் எல்லாமே உங்களுக்கு தைரியத்தை எல்லாமே கொடுப்பாரு. அந்த ஒரு இதுவும் நடக்குது, எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானி முருகரோடு இருக்கார். அவரையும் வேண்டிட்டு போனால் என்னென்ன கல்யாணம், சுப்பிரமணியர் எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் ஆஞ்சநேயர் இந்த சிவன் கோயிலே கிடையாது. இவருக்கு இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வில்லிவாக்கத்தில் இந்த ஆஞ்சநேயர் அமர்ந்திருக்கார். இவரும் வந்து ஒரு விசேஷமான இதெல்லாம் நடக்குது. இவருக்கும் எல்லாம் வந்து விளக்கு போட்டு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல பலத்தை கொடுத்து என்னென்ன நடக்கணுமோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாராகி அம்மன், வாராகி அம்மன் வந்து வளர்ப்பிறை தேய்பிறை பஞ்சமி பண்ணிகிட்ருக்கோம். வளர்ப்பிறை பஞ்சமி வந்து சாதாரண அபிஷேகம் மட்டும் நடக்கும் ஈவினிங்கில் 6 மணிக்கு ஈவினிங். அதே பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில் ஹோமம் பண்ணி அவர் அந்த அம்மாவுக்கு வந்து ஈவினிங் அபிஷேகம் பண்ணுவோம். 6 மணிக்கு ஹோமம் ஸ்டார்ட் பண்ணி அதே ஹோமம் முடிஞ்ச உடனே அபிஷேகம் பண்ணுவோம். சாதாரண கல்யாண காரியங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட மாதிரி செய்வினை கோளாறு, இந்த மாதிரி சகல இதுவும் சௌபாகியம் எதாவது நடக்குதோ கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்குமே அந்த அம்பாள் வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிரச்சனை சொல்லிட்டு போகிறோமோ அந்த அம்பாள் எதிரில் அது உடனடி நடக்குது. ஒரு கல்யாண காரியங்களாகட்டும், ஒரு சுப ஒரு விசேஷங்களாகட்டும், ஏதோ ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் தொழில், கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் அந்த அம்பாள் வந்து உடனே கொடுத்து விடலாம். அதை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை இருக்குது. ராகு கால பூஜையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கோயில்லையும் அந்த விளக்கு போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அதே சேம் தான். இன்னும் பவர் ராகு காலத்தில் ரொம்ப பவர். ராகு காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோக்கு விளக்கு போட்டு நம்ம வேண்டிட்டு செய்கிறோமோ 11 வாரம் 21 வாரம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். விரல் மஞ்சள் 21, 51, 101 விரல் மஞ்சள் கட்டி விளக்கு போட்டு இந்த அம்பாவை வழிபட்டோம்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு மாதுளம்பழம், செவ்வாழை இதெல்லாம் வந்து அந்த அம்மா தேன் இதெல்லாம் பஞ்சமியில் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையிலையும் அந்த அம்மானுக்கு படைப்பாங்க. அது படைக்கும் போது அது பஞ்சாமிரதம் மாதிரி ஒரு இது அந்த அம்பாளுக்கு உடனடி அந்த விசேஷங்களை வந்து நடத்தி கொடுக்குறாங்க. இது ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நம்ம கால பைரவர். கால பைரவர் வந்து ரொம்ப விசேஷமானது. இங்கே எங்கேயும் கால பைரவர் கிடையாது. கால பைரவர் தேய்பிறை அஷ்டமி அதே தான் சேம் வாராகி எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி கால பைரவர் வளர்ப்பிறையில் சாதாரண அபிஷேகம், தேய்பிறை அஷ்டமியில் வந்து கால பைரவருக்கு விளக்கு போட்டு வழி பண்ணி சிகப்பு துணி, மிளகு தீபம் இதை ஏற்றி வந்தாலுமே போதும். சாதாரணமாக திங்கக்கிழமையில கூட திங்கக்கிழமை கூட கால பைரவர் பண்ணலாம். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் இன்னும் விசேஷம். இந்த திருஷ்டி காவல் பயம் இல்லாமல் இருக்கிறது, பயப்படாமல் உடம்புல கனவு வருது, பயப்படாமல் இருக்கிறது, கெட்ட கெட்ட கனவு வருது, வெளியே போகிறதுக்கு தைரியம் இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த அவர் வழிபட்டாக்கா அவர் காவல் தெய்வமாக வந்து முன்னாடி நிற்பார். நீங்கள் எந்த காரியம் எடுத்து போகிறீங்களோ காவல் தெய்வமாக உங்கள் கூடயே வருவார் அவர். அந்த அளவுக்கு ஒரு பசிட்டு பெற்ற அவருக்கும் இந்த தளத்தில் பூஜைகள் அபிஷேகம்லாம் பண்ணிங்கன்னா உடனடி காரியங்கள் வந்து நீங்குது. பக்தர்கள் அனைவரும் பண்ணுறவங்க படிட்டு அபிஷேகம் பண்ணி வழிபட்டு போகிற பக்தர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்காங்க. வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, சாமி நீங்கள் இதை சொன்னீங்க, இதை சொன்னீங்க, இது நடக்குது, நான் இவ்வளோ இடத்துக்கு போனேன், இதெல்லாம் வந்து எனக்கு நடக்கலை, இங்கே நீங்கள் சொன்னீங்க பண்ண கல்யாணம் மேரேஜ்னால் மேரேஜ் இதுவாயிடுச்சு, ஒரு படிப்புக்குன்னா வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை ஒரு 10 வருஷம் கணவன் மனைவி பிரிஞ்சது, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம், இந்த மாதிரிலாம் நடக்கிறது வந்து அந்த பக்தர்கள் வேண்டி வர்றதுக்கு இந்த அம்பாள் இந்த தலத்தில் எந்த தலம் பண்ணாலும் நல்லபடியாக பண்ணி தராங்க. அது ஒன்றையும் அது கூட அருளோடு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பால் முனீஸ்வரர் இருக்குது. பால் முனீஸ்வரர் வந்து இங்கே எங்கேயுமே முனீஸ்வரர் வந்து உருவத்தோடு கிடையாது. எல்லாமே அந்த கல் அந்த மாதிரி இதில் தான் மரத்தில் அந்த மாதிரி தான் வச்சு பார்த்துருப்பாங்க. இங்கே வந்து பால் முனீஸ்வரர் வந்து உருவத்தோடு இருக்கார். எல்லாருக்கும் அது குல தெய்வம் வேற. சாதாரணமாக குல தெய்வத்துக்கு முனீஸ்வரர் வழிபட்டு தான் எல்லா வேலையுமே செய்வாங்க. எந்த காரியங்களும் குல தெய்வத்துக்கு முதல் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ அதன்படி பண்ணும்போது இவருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் அபிஷேகம் பண்ணி அவருக்கு என்ன வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபட்டு வந்தால் அவருக்கும் கூட இருந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி சாய்பாபாவும் இங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இருக்குது. சாய்பாபா வியாழக்கிழமை தோறும் எல்லாருக்கும் தெரியும். வியாழக்கிழமை என்ன பண்ணுவோம், வியாழக்கிழமை வந்து மார்னிங்கில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு 11:30 மணிக்கு இந்த வியாழக்கிழமை வியாழந்தோறும் அன்னதானம் பண்ணுறோம். அன்னதானம்னா அவருக்கு பிரசாதம் படைச்சு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு வெளியே பக்தர் வர பக்தர் சேவார்த்திகளுக்கு எல்லாருக்கும் ஒரு 150-200 பேருக்கு வியாழன் தோறும் நாங்கள் அதை அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். பாபாவுக்கு பூஜை பண்ணுறோம். அதே மாதிரி ஈவினிங்லேயும் 6 மணிக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஆர்த்தி இது பண்ணுறோம். இது நடந்துட்டுருக்கு. இப்போ அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஒரு பூஜை, அதுவும் சாயங்காலம் கோவில் திறந்த உடனே 4:30 மணிக்கு ஒரு பூஜை. நட சாத்துறதுக்கு முன்னாடி அர்த்தஜாம பூஜை பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது பள்ளியறை பூஜை பண்ணிகிட்ருக்கோம். இது விசேஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். சிவரம் வில்லிவாக்கம் டிப்போ அங்கே இறங்கிட்டிங்கன்னா நேராக பாலியம்மன் கோயில் லேண்ட்மார்க். பாலியம்மன் கோயில் கேட்டிங்கன்னா பேக் சைடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், லெஃப்ட் சைடில் முருகன் கோயில் இருக்கும், இந்த சைடில் பாலியம்மன் கோயில் இருக்கும். பாலியம்மன் கோயில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் அங்கேயும் கேட்டிங்கன்னா பாலியம்மன் கோயில் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துடலாம். ஓம் நமச்சிவாய.